திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அடுக்கிடும் மூன்றிற்கும் அஞ்செறி கொள்ளி அடுத்தெரியாமல் கொடுமின் அரிசி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியபெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் தந்திரம் நான்கு, அதிகாரம் பதிமூன்று, நவாக்கரி சக்கரம். திருமந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று. இருந்தனர் சக்திகள் அறுபத்தி நால்வர், இருந்தனர் கன்னிகள் என் வகை என்மர், இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே, இருந்த கரம் இருவில் அம்பு கொண்டே. சில இதுல இரு அஹ், கரம் இருன்னு கொடுத்துருக்காங்க, சில புத்- புத்தகத்துல கரம் சூழன்னு கொடுத்துருக்காங்க. Commentary: The chakra is guarded by the Ashta Shaktis, eight godly powers armed with bows and arrows அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருந்தனர் சக்திகள் அறுபத்து நால்வர். அறுபத்தி நாலு நம்ம பார்த்துட்டு வரோம். அஹ் க்ளீம் சக்தியை பத்தி தான், அஹ் அவங்கள பத்தி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். க்ளீம் சக்தி தேவி நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய பாடல்ல பார்த்தோம். அவங்க வந்து சிந்தையில வ- அஹ் நம்மளோட சிந்தையில வெளிச்சம் கொடுத்து நம்மளது பகையை அழித்து நமக்கு அஹ், அந்த ம், சிந்தையை வந்து தெளிய வைப்பாங்கன்ற மாதிரி நம்ம பார்த்தோம். அவங்கள அவங்களோட பிரம்மாண்டத்தை இப்ப பார்க்கலாம். அவங்க வந்து எ- எத்தனை பேர் சூழ இருக்காங்க, அவங்களோட சக்திகள் எத்தனை பேரு, அவங்களோட இருக்க கன்னிகள் எத்தனை பேரு, ஆஹ் அவங்க அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவங்க அப்படிங்கிறதுக்கான மந்திரமா நான் பார்க்கிறேன். இருந்தனர் சக்திகள் அறுபத்தி நால்வர். அறுபத்தி நாலு சக்திகளை அஹ், அவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. அஹ் இங்க சக்திகளா சொல்றது வந்து இப்ப நடைமுறையில யோகினியா சொல்லுவாங்க. இது இவ- இவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம பார்க்க வர அடுத்தடுத்த ம், ஆம், பீஜங்களுக்கும் அந்தந்த தேவியர்களுக்கும் சக்திகள், கன்னிகள் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த ஸ்- ஆம், அஹ், கூட இருக்கிற சக்திகளை பத்தியும் நம்ம பார்ப்போம். இப்ப க்ளீமோட சக்திகளுக்கு அறுபத்தி நாலு நாலு சக்திகள் இருக்கிறதாவும், இருந்தனர் கன்னிகள் என் வகை என்பர், என் வகை என்பர் கன்னி தெய்வமாக எட் என் வகைனா எட்டு வகையான, எண்மர் எண்மர்னா எட்டு பேர், எட்டு கன்னிகள், எட்டு வகையான கன்னிகள் அவர்களை சூ சூழ்ந்திருந்தனர். இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே. எதிர் சக்கரத்தேன்றது நான் சும் அஹ் நான் வந்து சக்கரத்துக்கு முன்ன, அஹ் நமக்கும் சக்கரத்துக்கும் நடுவுல அப்படி பார்க்கலாம். நமக்கு எதிர இல்ல சக்கரத்துக்கு முன்ன அந்த மாதிரி அந்த சக்கரத்துல இருந்து வர ஆற்றல்களாக இத்தனை சக்திகளுமே அங்க இருக்கிறாங்க. இந்த க்ளீம் மந்திரத்துக்கே இத்தனை பேர் நமக்கு இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இருந்த கரம் இருவில் அன்பு அம்பு கொண்டே, வில் அம்பு கொண்டே இந்த அஹ், தேவியர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கள சூழ்ந்து இந்த சக்கரத்தை அஹ், சுற்றி நமக்கு முன்னாடியும் இந்த சக்கரத்துல இ- இத்தனை ஆற்றல்களாகவும் அந்த தேவியர்களே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த க்ளீம் தேவியா பார்க்கறது துர்கா தேவி, அஹ், மகிஷாசுர மர்தினி, அஹ், அப்புறம் அஹ், காளி அம்சத்தோட அஹ், அவங்க வந்து நம்மளோட பகை, நமக்குள்ள இருக்க அசுரர்களை வெல்றதுக்கு தான். நமக்குள்ள இருக்கிற பகை ஆகட்டும் அனைத்தையும் வெல்றதுக்காக நம்ம சிந்தையில வந்து அஹ், ஒளிய பர ப பரப்பி நமக்கு அந்த தெளிவை கொடுக்கறது, ஞானத்தை கொடுக்கறதுக்காகவும் இருக்கிறதாகவும் நான் பார்க்குறேன். இந்த தேவியை நம்ம மனசுக்குள்ள நம்ம வந்து நம்ம உருவமாவும் எடுத்துட்டு கொண்டு போய் நம்ம பதிய வச்சிடலாம். அவங்க நம்ம அந்த இத்தனை ஆயுதங்களோடையும் இத்தனை சக்திகளோடையும் இவ்வளோ சக்தி வாய்ந்த அவங்கள நம்ம மனதுல பதிச்சிட்டோம்னாலே அங்க பகையே இருக்காது, பகையான எண்ணங்களுமே வராது. அதை ம உருவமாவோ பதிச்சாலும் சரி, மந்திரமாவும் நம்ம உள்ள ஜெபிச்சிட்டு இருந்தாலும் இந்த ஃப்ரீக்குவென்சியே வேற. நம்ம பகையில இருக்க இந்த நம்ம லோவர் ஃப்ரீக்குவென்சில நம்ம நம்மள்ட்ட இருக்க கெட்ட எண்ணங்கள், பொறாமை, கோபம், ஆசை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருக்க எனர்ஜியே வேற. அது இதுவும் மேட்ச் ஆகாது. அதனால அந்த மந்திரமா நம்ம மனதுக்குள்ள அவங்கள வந்து நம்ம பதிச்சாலும் சரி, தந்திரமா இந்த சக்கரமாக உள்ள எடுத்துக்கொண்டு போய் நம்மள மனதுக்குள்ள பதிச்சாலும் சரி, ஆற்றலாக அந்த ஆற்றலை உணர்ந்து அந்த ஆற்றலை நம்ம வந்து துர்கா தேவியோட ஆற்றல், காளி தேவியோட அம்சமா நம்ம மனதுக்குள்ள இருந்தோம்னா எந்த பகையினாலும் அவங்க அசுரர்களை அழி அஹ் அழிக்கிற மாதிரி நான் அந்த பகையெல்லாம் நீ நீக்கப்பெறும். அதனால நமக்கு உணர்வாகவோ ஆற்றலாகவோ இல்லை உருவமாகவோ கூட நம்ம மனதுல வந்து அவங்கள நம்ம கொண்டு வந்து நம்ம மனது சுத்தமாகி நம்ம நமக்குள்ள இருக்க அசுரர்களா நீ நீங்கப்பற்று நம்மளும் சிவத்தை போய் சேரணுங்கிறது தான் நானும் வேண்டிக்கிறேன். இந்த பாடல்ல எனக்கு புரியிற வர்றதும் அதுதான். அனைவருக்கும் நன்றி. கிருத்திகாமா இன்னும் வரல போல் இருக்கு. ஆ? எனக்கு தெரியல இன்னும். வாங்க ஐயா, பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
இல்ல, எனக்கும் இந்த பாட்டு தெரியாது கௌரி அம்மா. ஆனா நீங்க முதல் வரி சொல்றீங்களா?
ஆ சொல்றேங்க ஐயா. இருந்தனர் சக்- இருந்தனர் சக்திகள் அறுபத்து நால்வர்.
ஆ, ஆ ரைட்டு. முதல்ல இருந்தனர் சக்திகள் அறுபத்தி நால்வர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருவாசகத்துல ஏழாவது தலைப்பு திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை வந்து பாடப்பட்ட இடம், நம்ம வந்து அருளின இடம் அப்படின்னு சொல்லுவோம். அருளின இடம் எங்கன்னா திருவண்ணாமலை. அஹ் திருவண்ணாமலையில தான் வந்து அம்பாள் வந்து தவம் செய்யக்கூடிய இடங்கள்ல திருவண்ணாமலையும் ஒண்ணு. அங்க வந்து திருவெம்பாவை பாடுவாரு மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் திருவண்ணாமலை பாடுவது போலவே, பாடியது போலவே இளையராஜாவும் ஒரு இருபது பாட்டு பாடியிருக்காரு. பாட கிடைத்த பரம்பொருளே அப்படின்னு அது தொடங்கும் அவருடைய பாடல்கள். இது என்னன்னா, இந்த திருவெம்பாவை பாத்தீங்கன்னா என்னன்னா, சக்தியை வியந்தது அப்படின்னு இருக்கும். இந்த சக்தியை வியந்தது அப்படிங்கிறது என்னன்னா, இயக்கிமார் எட்டு பேர் இருப்பாங்க அங்க. அந்த ஒரு ஒரு இயக்கிமார சுத்தியும் எட்டு எட்டு பேர் இருப்பாங்க. அந்த எட்டு எட்டு பார்த்தோம்னா அறுபத்தி நாலு பேர் வரும். அந்த அறுபத்தி நாலு பேரும் சேர்ந்துதான் நமக்கு வந்து எல்லா கலைகளையும், இப்ப இந்த வளர்பிறையில இருக்கக்கூடிய பதினாறு கலை அதுவா இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த அறுபத்தி நாலு கலை, அதுக்கப்புறம் யோக கலை. இந்த யோக கலைக்கு பிறகு சாகா கலைன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து சாகா கல்வி. சாகா கல்வியில இருந்து சாகா கலைக்கு போனோம். சாகா கலையில இருந்து சாகா வரம் அப்படிங்கிறது வரும். இது எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த அறுபத்தி நாலு பேர் தாங்க. இந்த அறுபத்தி நாலுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் மதுரையில் நடந்த திருவிளையாடல் வந்து அறுபத்தி நாலு, அப்புறம் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. இந்த கலை அப்படிங்கிற ஒரு ரெண்டு எழுத்து யாருக்கு கை வருகிறதோ, கை வந்த கலை அப்படின்னு வந்துருச்சுன்னா, இந்த கலைங்கிறது ரெண்டு எழுத்து வந்துருச்சுன்னா கவலைங்கிற மூணு எழுத்து இருக்கவே இருக்காது. அந்த கலையை எல்லாத்தையும் கொடுக்கறவங்க நமக்கு வந்து சக்தி தான். அதுதான் இந்த அறுபத்தி நாலு பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மதுரையில் நடந்த திருவிளையாடல் அறுபத்தி நாலு. அப்ப ஆயக்க இப்ப ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. அது மட்டும் இல்ல, செஸ்ல இருக்கிற கட்டத்தை எண்ணி பார்த்தீங்கன்னாலும் அறுபத்தி நாலு வரும். அப்படி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்ப நாயன்மார்கள் அறுபத்தி மூணு தான். ஆனா நம்ம கூட ஒண்ணு நம்மள சேர்த்துக்கலாம், அல்ல நம்மள சேர்க்கிற தகுதி இல்லைன்னா இறைவனை சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தோம்னா அதுவும் இருபத்தி நாலு அறுபத்தி நாலா வந்துரும். அதுல அறுபத்தி நாலுங்கிறது இங்கெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா அறுபத்தி நாலுங்கிறது சக்தி அறுபத்தி நாலு பேர் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். அப்ப நம்ம சக்தியை வியந்து போற்ற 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 நமக்கு அந்த கலைகள் வந்து அஹ், கைவரப்பெறும் அப்படிங்கிறது. இது என்னன்னா ஆங்கிலத்துல ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னுவாங்க, நுண்கலைகள். அந்த கலையை வந்து ரொம்ப நுட்பமா கத்துக்கிறதெல்லாம் வந்து நமக்கு சக்தியோட அம்பாளோட துணை கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறது. சரி, அடுத்த வரி சொல்லுங்க கௌரியம்மா.
இருந்தனர் கன்னிகள்.
இந்தியாம்மா வந்திருக்கா? இந்தியாம்மா வந்திருக்காங்களா பாருங்க.
ஆ, விந்தியாம்மா இருக்காங்க ஐயா.
ஆஹ் அவங்கள கூப்பிடுங்க, அடுத்தது நம்ம பாத்துக்கலாம்.
கூப்பிடா. ஆ, சரிங்க.
கிருத்திகா அம்மா வந்திருக்காங்களா?
ஆ, வந்திருக்காங்க.
யா, ஆ நீங்க கூப்பிடுங்க.
ஓ,
நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. விந்தியாம்மா வாங்கம்மா. வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவ சக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராவது மந்திரம். தோழியர் சூழ் சக்கரத்துள்ளே. திருமந்திரம். இருந்தனர் சக்திகள் அறுபத்து நால்வர், இருந்தனர் கன்னிகள் எண்வகை எண்மர், இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே, இருந்த கரமிரு வில்லம்பு கொண்டே. யோகினி சக்திகள் அறுபத்து நால்வர் ஆவர். இவர்களோடு எட்டு கன்னிகைகளும் சக்கரத்தை சுற்றி இருந்தனர். அவர்களின் இரு கரங்களிலும் வில்லும் அம்பும் ஏந்தி இருந்தனர். அன்னையை சூழ்ந்து இயக்கியவர் அறுபத்து நால்வரும் அட்ட கன்னியரும் இருந்தனர். எண்மர் வாமை, சேட்டை, ரௌத்திரி, காளி, கலவிகாரணி, பலவிகாரணி, பலபிரதமணி, சர்வபூத தமணி. கரம் என்றால் கை. கழக வெளியீட்டில் திருவருள் அம்மையின் விரிந்த ஆற்றல்கள் ஆவார் அறுபத்து நால்வர். மதிக்கத்தகுந்த எண்வகை ஆற்றலரும் உளர். இவர்கள் அனைவர்களும் நவாக்கரி சக்கரத்தின் சூழவும் திருமுன்பும் இருப்போராவர். திருவருள் அம்மையின் இரண்டு திரு கையிலும் வில்லும் அம்பும் காணப்பெறும்.
எண் வகை மதிக்கத் தகுந்த. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா. அருமை. வாங்கம்மா கிருத்திகா அம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரத்துல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். இருந்தனர் சக்திகள் அறுபத்தி நான்கு, இருந்தனர் கன்னிகள் எண் வகை எண்மர், இருந்தனர் கன்னிகள் எண் வகை எண்மர், இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே இருந்த கரமிரு வில்லம்பு கொண்டே அப்படின்னு சொல்றாங்க. இந்த எண் வகை எண்மர் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம். அந்த எண் வகையை சுற்றி எண்மர் இருந்தனர் அப்படின்னா அறுபத்தி நாலு பிளஸ் எட்டு அப்படின்னும் பார்க்கலாம். நம்ம அறுபத்தி நாலு பிளஸ் எட்டு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அறுபத்தி நாலு ஆறு தொண்ணூறு ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு வருமா? தொண்ணூத்தி ரெண்டு அப்படி கணக்குலயும் பார்க்கலாம். இல்ல அந்த எண் எட்டு எட்டு அறுபத்தி நாலு எண் வகை எண்மர் அப்படின்னும் நம்ம பார்த்துக்கலாம். ஆஹ் சாரி, அறுபத்தி நாலு என்ன கணக்கு சொல்றேன் நானு, அறுபத்தி நாலும் எழுபத்தி ரெண்டு கணக்கு வரும். உம் அப்ப அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். எப்படின்னாலும் அந்த யோகினிகளுடைய கணக்கு தான் வருது இந்த இடத்துல. இதுக்கு என்ன த இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்கே அது என்ன எதிர் சக்கரத்தே அப்படின்னாக்க அதற்கு என்ன பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. இருந்த கரமிரு வில் அம்பு கொண்டே அப்படின்னா இரு கைகளிலையும் வில்லும் அம்பும் கொண்டு அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்போ எதிர் சக்கரத்தே அப்படின்னா அது என்ன பொருள் அப்படின்னா, சக்கரத்தில் இருந்து இயக்கக்கூடிய தெய்வங்கள் ஒன்று, அதற்கு பிறகு சக்கரத்தை நோக்கி அமர்ந்து அதன் விசையை ஒத்து இயங்கக்கூடிய இயக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த இப்ப நம்ம என்னதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா ஸ்ரீ சக்கரத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். நமக்குள்ளே இருக்கக்கூடியது இந்த நவாக்கரி வந்து முழுக்க முழுக்க ஸ்ரீ சக்கரத்தை சொல்லக்கூடியது. அப்ப இந்த இடத்துல இந்த அறுபத்தி நான்கு யோகினிகளுடைய பெயர்களும் வரும். அது ஒன்னொன்னா வரிசையா அவங்க எந்த ஆவரணத்துல இருக்கிறாங்க, ஹம் ஒரு ஒரு ஆவரணத்துக்கும் ஒரு பேரு, இதெல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். இப்ப வந்து இந்த அறுபத்தி நான்கு யோகினிகளுக்கும் பெயர் இருக்கிறது. ஹம் திவ்ய யோகினி, மகா யோகினி, சித்த யோகினி, கானேஸ்வரி, பிரதகாஷி, தாகினி, காளி, காலராத்திரி, இவங்க எல்லாரையும் நம்ம வரிசையா பார்த்துட்டே வந்திருக்கோம். இந்த ஒன்பது சக்கரத்திலையும் பார்த்திருக்கோம். அதனாலதான் இந்த கிளீம் என்கின்ற மந்திரம், கிளீமில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மந்திரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த அத்தனை வரிசையிலையும் இந்த கிளீமில் ஆரம்பிக்கக்கூடியது இந்த வரிசையில் யோகினிகளை நம்முள் அமர்த்தும். அதுவும் எப்படி நம்முடைய சக்கரங்களை இயக்கக்கூடியது, அந்த சக்கரத்தை இயக்கக்கூடிய எதிரில் நின்று காக்கக்கூடியது. அப்போ அந்த இயக்கக்கூடிய விசையை கா காப்பதற்கும் ஒரு விசை இருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து மனசு என்ன பண்ணோம்னா உள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போதே மனசு வேற எங்கேயோ சுத்தும். ஆஹ் இது நடக்கும்போதே அது போயிடும். எல்லா குண்டலினியும் ஆக்டிவேட் ஆகி எல்லாம் எழுந்தாலும் கூட மனம் வந்து பேதப்படும். அங்க இங்க அங்க இங்கன்னு அலைப்பாயும். அப்ப அந்த அலைப்பாயுதலை கட்டுப்படுத்துவதற்கு என்ன அரண் மாதிரி இவங்க எல்லாம் நிக்கிறாங்க. இந்த அறுபத்தி நான்கு யோகினிகளும் நமக்காக அரண் மாதிரி இருக்காங்க. அதனாலதான் இருந்தன சக்திகள் அறுபத்தி நால்வர், கன்னிகள் எண் வகை எண்மர். அப்ப இந்த இடத்துல இந்த ஏ எட்டு வகை எண் ஆஹ் தெய்வங்களும் நம்மள இருக்கு. இத வந்து முன்னாடியும் சொல்லியிருக்காரு, அந்த எட்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னு. இந்த ஏழு சக்கரத்துல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்திலிருந்து சகசிரதலம் வரை, துவாதசாந்தம் வரை, அந்த சகசிரதலம் வரை போகக்கூடிய இடத்துல லலாடம் நம்ம நடுவுல வைக்கணும். அப்ப அந்த லலாடம் வரை, ஏன்னா ரொம்ப முக்கியம் இந்த வாக், இந்த நம்ம சொல்றோம் இல்லையா, சக்தி கூடம், வாக்பவ கூடம், காமராஜ கூடம் அப்படின்னு நம்ம மூன்று கூடங்கள் சொல்றோம் இல்லையா. இந்த மூன்று கூடங்கள்ல லலாடம் வந்து மிக முக்கியமான பகுதியை அமைப்பை வந்து வகிக்கிறது. அப்ப அதுவும் சேரும் எட்டாகும். அப்ப அந்த எட்டுலயும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒரு ஒருத்தருடைய வியாபகம் என்னன்னு பார்த்தோம். மனோன்மணியனுடைய வியாபகம் இந்த இடத்துல விசுக்தியில இருக்குன்னு பார்த்தோம். சதாசிவ நாயகி ஆஹ் சக்கரத்துல உட்கார்ந்துருக்கான்னு பார்த்தோம். அப்போ இருக்கு நடையில் நடுவில் இருக்கக்கூடிய லலாடத்துல இருக்கக்கூடியவள் யார் அப்படின்னா மகா சரஸ்வதின்னு பார்த்தோம். அப்போ ஒரு ஒரு இடத்துலயும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தேவியரும் அந்த இயக்கம் இயங்குவதற்கு, அந்த புள்ளிகள் இயங்குவதற்கு நமக்கு உதவி செய்கிறார்கள். இந்த அறுபத்தி நாலு பேரும் என்ன இருக்காங்கன்னா அந்த எட்டு பேரை சூழ்ந்து இருக்காங்க. எப்படி? எண் வகை எண்மர். அப்ப எட்டு பேரையும் எட்டு பேரு எட்டு எட்டு பேரு சூழ்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல அப்படின்னா, ஒரு இயங்கு சக்தி, அந்த இயங்கு சக்திக்கு துணையான அங்க தேவதைகளான எட்டு பேர், திருப்பி நடுவுல ஒரு இயங்கு சக்தி, அவர்களை சுற்றி நிற்கக்கூடிய அங்க தேவதையாக எ- எட்டு பேர். இப்படிதான் நம்ம வந்து ம், புரிஞ்சுக்கணும். ஹம் இப்ப இந்த அறுபத்தி நான்கு யோகினிகளுடைய பெயர் தெரிந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஒரு விதத்துல வந்து நம்ம கேட்கலாம். ஆனா நீங்க அபிப்பிராயப்பட்டா நான் அந்த அறுபத்தி நாலு யோகினிகளுடைய பெயரையும் சொல்றேன். ஹம், இந்த இந்த அறுபத்தி நாலு யோகினிகளுடைய அஹ், மந்திரம் ஆரம்பிக்கிறதும் எப்படிதான் ஆரம்பிக்கும் அப்படின்னாக்கா கிளீம்ல தான் ஆரம்பிக்கும். ஆஹ் ஓம் ஐம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அஹ், நம்மை இன்வோக் பண்ணிக்கிறது. ஐம்ங்கிறது என்னைக்குமே அஹ், ஹிருதயத்தை இன்வோக் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் க்ளீம் அப்படிங்கிறது தான் இவங்களை இன்வோக் பண்ணக்கூடியது. அப்போ அந்த இது இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப அழகா நம்மளுடைய உம், வழிபாட்டு முறைகள்ல வந்து இதெல்லாம் ரெகுலரா இருக்கதான் செய்யுது. நீங்க கோவில்ல போனீங்கன்னா அந்த கோபுரங்கள்ல ஆம், இந்த யோகினிகளினுடைய ஆம், வடிவ அமைப்புகள் இருக்கும். நம்ம பார்க்கலாம், ஸ்வரூப அமைப்புகள் இருக்கலாம். ஆஹ் ஒரு ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு வைத்திருப்பாங்க. அந்தந்த நிலைகளை காக்கக்கூடிய தெய்வங்களாக ஹம், வைத்திருப்பாங்க. இப்ப இவங்களுக்குன்னு கோவில் இருக்கு. I think Nepal சைட்ல எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆம், ஆம், ரொம்ப பழமையான ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல அறுபத்தி நான்கு யோகினிகளுக்கும் ஆம், சிலைகள் இருக்கு. அவர்களுடைய பெயர் இருக்கு, பெயர்கள் இருக்கிறது. அவர்களுடைய ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ் கணவர் பெயர், கணவர் பெயர்னு சொல்றத விட இந்த இடத்துல இருப்பு சக்திகளினுடைய பெயர்கள் இருக்கிறது. இப்படி அந்த கோவில் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் என்னுடைய தோழி வந்து போயிட்டு உம் எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஹம் ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். ஆஹ் நான் பார்த்ததில்ல. ஆனா இப்படி அத்தனை பேருக்கும் அத்தனை விஷயம், சரி இதெல்லாம் தெரியும் தானே எனக்கு அப்படின்னா அத்தனை விஷயங்களை நம் உள்ளே கொண்டு தரக்கூடியது. அப்ப இந்த என்ன சொல்றாரு, அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க. அந்த அறுபத்தி நாலு பேர் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஹம், நம்ம ஸ்ரீசக்கரத்துல முதல்ல இருக்கக்கூடியது அந்த எட்டு இதழ் தாமரை. அந்த பூபுரம் அந்த பதினாறு போக அந்த அந்த பதினாறுக்கு உள்ளே இருக்கக்கூடியது எட்டு. இந்த இடத்துலதான் ஆரம்பிக்கிறோம். அப்ப அந்த அத மாதிரியே இந்த ஒரு ஒரு இயக்க புள்ளியையும் சார்ந்து எட்டு தேவதைகள், எட்டு யோகினிகள் நமக்காக இருக்காங்க. அதனாலதான் இருந்தனர் கன்னிகள் எண் வகை எண்மர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தை, அப்ப எப்படி உட்கார்ந்து இருக்காங்கிறத வரைக்கும் அவர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. இருந்த கரமிகு வில்லு அம்பு கொண்டே. அப்ப அந்த வில்லும் அம்பும் எதை என்ன செய்யக்கூடியது அப்படின்னா, எதிரிலிருந்து அஹ் படைகள், ஒரு ஒரு படைகளுக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. அஹ் வாள்னா வந்து பக்கத்துல இருக்கிறவனை வெட்டுறது. ஈட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு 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 டிஸ்டன்ஸ்ல இருக்கிறவன, ஒரு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறவனை குத்தணும், அவனை அழிக்கணும் அப்படின்னாக்க அது வந்து ஈட்டி. உம் ஆனா இந்த வில்லும் அம்பும் எதுக்கு அப்படின்னா எவ்வளவு தூரத்துல இருக்கக்கூடிய ஆஹ் எதிரியையும் வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிறதுதான் இந்த வில்லம். ஒரு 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 படைக்கலனுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அப்ப அந்த மாதிரி இது வந்து வில் அம்போட இருக்காங்களாம். எதற்கு அப்படின்னா எவ்வளவு தூரத்துல இருந்து நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதை அழிப்பதற்காக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அஹ், சொல்றாரு. உம் இது வந்து ஹம், இயக்கிமார் அறுபத்து நாள் வரை எண்குணம் செய்த ஈசனே அப்படின்னு அவர்களுக்காக ஹம், அவர்களுடைய இதுல வந்து நீ வந்து அஹ், அவர்களுடைய தன்மையை அவர்களுக்கு அருளியவனே, என் அதற்கு உனக்காக இருக்க உன்னில் இருக்கக்கூடிய அந்த எண் குணத்தை அஹ், மூலமாக அவர்களை அவர்களை இயக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி அஹ், திருவாசகத்துல வந்து மணிவாசக பெருமான் வந்து ஈசனை சொல்றதா சில குறிப்புகள் இருக்கும். உம் நம்ம அர்த்தநாரியா இன்னும் அழகா சொல்லுவார் அத. இயக்கிமார் அறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே அப்படின்னு சொல்லி திருவாசகத்துல இருக்கிறதா குறிப்பு இருக்கு. அப்ப இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு யோகினிகளை அவர் வந்து அடையாளம் காட்டுகிறார். அவங்க எப்படி இருக்காங்கன்னு காட்டுறாங்க. அவர் என்ன அவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு அப்படின்னு காட்டுறாங்க. ஹம் ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம் இது. ஹம் இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். இந்த ஒ- இந்த நவாக்கரி வந்து நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, ந- நம்மை வந்து உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். ஆஹ் இருக்கக்கூடிய அத்தனை ஆஹ் தடைகளையும் விலக்கி, ஒரு சிலர் வந்து உம், விசுத்தி வரைக்கும் வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து ஆக்ஞா வரைக்கும் கூட இருப்பாங்க. ஆனாலும் அவர்களால அந்த ஆஹ் தாக்கத்திலிருந்து, இந்த இல்வாழ்வின் தாக்கத்திலிருந்து, உலக வாழ்க்கையின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியாது. ஆஹ் ஏதோ ஒரு இடத்துல சிக்கிக்குவாங்க. நம்ம நமக்கு ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு உணரணும், நமக்கு நிறையணும் ஞானம் அப்படிங்கிறது. அப்போ அப்படி நிறையாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க மேலும் மேலும் பல விஷயங்களை தேடி போவாங்க. இல்ல பற்றி கொண்டு இருக்கிற விஷயத்த அலுப்பு தட்டி விட்டுருவாங்க. ஹம் அப்படியெல்லாம் இல்ல, சரியான விஷயத்த பற்றி கொள்ளணும். அந்த பற்றி கொண்ட விஷயம் காட்டக்கூடிய விஷயங்களை சரியானபடி நம்ம வந்து நிலைத்து நிற்கணும். அப்ப அதற்கெல்லாம் வழி செய்யக்கூடியது இந்த மந்திரம். இப்போ முதல்ல கிளன்சிங் நடக்கும். கிளன்சிங் நடங்கி உன்னோட இடத்துல, அதாவது சுத்தப்படுத்தும். அதுக்கப்புறம் உன்னுடைய இது எது எது என்று கா காட்டி கொடுக்கப்படும். அந்த காட்டி கொடுத்தலிருந்து மேலே உயர்த்தப்படும். மேலே உயர்த்தக்கூடிய இடத்திலிருந்து நம்மை நிலைநிறுத்த உதவும் இந்த நவாக்கரி வந்து அத்தகைய அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடியது. அந்த ஒரு பகுதியில நம்ம இருக்கோம். உம் அதனோட ஒரு முக்கியமான ஒரு அந்த தன்மையை நான் இப்பொழுது சொல்லக்கூடிய தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய மந்திரம் இது. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
நன்றிம்மா. ஆ, ரொம்ப தெளிவான விளக்கமா இருந்துச்சு. அந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி சொல்றது, அப்புறம் அந்த திருவாசகத்துலயும் நீங்க அந்த குறிப்பு எடுத்து கொடுத்தது, எல்லாம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது எவ்வளோ ஓ, விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, எவ்வளோ கத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் நன்றிங்கம்மா. மிக்க நன்றி. வாங்க ஐயா, பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
இல்ல, நான் கொஞ்சம் பயணத்துல இருக்கேன். ஆனா அந்த அபிராமி அந்தாதியோட முப்பத்தி ஒன்பதாவது பாடல் இப்ப ஓத முடியாது, ஆனா சொல்லிடுறேன். அதாவது ஆளுகைக்கு உந்தன் அடி தாமரைகள் உண்டு, அந்தகன்பால், அந்தகன்னா யமன், அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று. அடுத்ததுதான் இந்த பாட்டுல வர விஷயங்களை கொஞ்சம் லேசா தொடர மாதிரி இருக்கும். முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே அப்படின்னு அந்த பாடல் முடியும். அந்த முப்பத்தி ஒன்பதாவது பாட்டை நம்ம இதோட ஒப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு பொருத்தமா இருக்கும். ஆஹ் சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா. அருமை ஐயா, நன்றி. நீங்க ம- முதலையும் விள- விளக்கம் அழகா கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்க. அதுக்கும் நன்றிங்க ஐயா. அதுக்கப்புறமும் எங்களுக்காக பேசி அந்த பாடலை எடுத்து கொடுத்ததுக்கும் நன்றிங்க. நன்றிங்க ஐயா. வேற யாருக்கா கேள்வி ஏதாவது இருக்குங்களா? கேட்கலாம். நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை நாளை கா காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். நன்றி.